Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, gardening க்கு என்னென்ன ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணலாம் வீட்டிலே அப்படிங்கிறதுக்கான டிப்ஸ் தான் இது. இது என்னது அப்படின்னா மோர். நம்ம வந்து வீட்டில் வந்து மோரெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அது வந்து எக்ஸஸாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா, கார்டனுக்கு செடிகள்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மோர் வந்து எனக்கு இருக்குது. நம்ம இருக்கிற மோர்லேருந்து அதிக அளவில் என்ன செய்யணும் அப்படின்னா தண்ணி சேர்க்கணும். தண்ணி சேர்த்துட்டு அது கூட கொஞ்சமாக காயப்பொடி சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். செடிகள் எல்லாமே நல்லா வளர ஆரம்பிச்சிடும். இதில் வந்து ஒரு ரெண்டு மூணு அவரைக்காய் செடி இருக்குது பாருங்கள். இதில் ரெண்டு காய் பறிச்சிருக்கேன் நான். பிஞ்சு காயாக இருக்குது. இப்போது கொஞ்சம் இதாக இருக்கிறதுக்கு நம்ம வந்து பூக்கள் எல்லாமே கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாம் வீட்டில் நீங்கள் வளர்க்குறதா இருந்தால் இந்த மாதிரி மெத்தட் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா பூக்கள் எல்லாமே நல்லா வளரும், காய்களும் நிறைய காய்க்கும், பூச்சிகள் எதுவுமே அதிக அளவில் வராது. இந்த செடிகளில் இருக்கிற மாவு பூச்சிகள் எல்லாமே இந்த மாதிரி உரங்கள் நம்ம ஆட் பண்ணும்போது அதில் வந்து நல்லா வளர ஆரம்பிச்சிடும். அந்த மாவு பூச்சி எல்லாமே போயிடும். இந்த மாதிரி கொய்யா மரத்துலேயும் மாவு பூச்சி இருக்கும், அதுக்கும் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது வந்து கத்தரிக்காய். கத்தரிக்காவும் பாருங்கள் ஒரு ரெண்டு காய் காய்ச்சிருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நான் அதையும் பறிச்சிட்டேன். கத்திரிக்காய் செடிக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் சாதம், பழைய சாதம் வச்சிங்க அப்படின்னா கத்திரிக்காய் செடி நல்லா காய்க்க ஆரம்பிச்சிடும். மிளகாய் செடி இது எல்லாமே நான் வந்து போன வாட்டி நிறைய அறுவடை பண்ணி முடிச்சிட்டோம். இந்த மிளகாய் எல்லாமே நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வத்தல்லாம் நம்ம வந்து வீட்டுக்கு அரைப்போம். வத்தல் காய போடுவோம்ல, காய போட்டு அரைக்கப்ப அந்த காய போட்டதுக்கப்புறம் கீழே இருக்கிற விதைகள் எல்லாம் நிறைய வத்தல் இருக்கும். அந்த விதைகளை போட்டாலே நமக்கு என்ன செஞ்சிடும் அப்படின்னா மிளகாய் செடி வந்துடும். நீங்கள் கடையில் வாங்கினாலும் நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம். நான் வந்து வத்தல் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா மிளகாய் வத்தல் வந்து சாம்பாருக்கெல்லாம் அரைப்போம்ல, அந்த வத்தல் காய போடுறப்ப மீதி இருக்கிற விதைகள் எல்லாம் எடுத்து நான் வந்து மிளகாய் செடிக்கு யூஸ் பண்ணிக்கிடுவேன். அந்த விதைகள் போட்டு வளர்ந்து தான் இந்த மிளகாய் செடி. இப்போ இந்த மிளகாயெல்லாம் நல்லா பழுத்துடுச்சு. அதனால் நான் பழுக்க விட்டுருந்தேன். ஏன்னா பச்சை கலரில் இருக்கிற மிளகாய் நம்ம வந்து சேர்க்குறப்ப ஒரு டேஸ்ட் இருக்கும். அப்புறம் ரெட் கலரில் இருக்கிற மிளகாய் சேர்த்தோம் அப்படின்னா அது ஒரு டேஸ்ட். சட்னி வந்து எப்போவுமே ஒரே மாதிரி கலரில் சாப்பிட்றத விட இந்த மாதிரி வத்தலும் மிளகாயும் சேர்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து பழுக்க விட்டுருக்கேன். இதை விதைகளாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இருக்கிற எல்லா விதைகளையும் நீங்கள் எடுத்துடலாம். இதை காய வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து வத்தல் கிடைச்சிரும். இப்போ வந்து நம்ம வீட்டிலேங்கிறதுனால ரெண்டு மூணு தான் நமக்கு கிடைக்கும். அதனால் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அதை ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இலைப்பூச்சி மாவு பூச்சிலாம் இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த மோர் கரைசல் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா வேப்ப எண்ணெயும் இந்த மாவு பூச்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இந்த கொய்யா மரத்தில் தான் அந்த மாவு பூச்சி அதிகமாக வரும், செடியை வளரவே விடாது. அதுக்கு வந்து இந்த மோர் கரைசல் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு மெத்தட். இப்போ நான் வந்து இருந்த அவரைக்காய் செடியிலேயே என்ன செஞ்சேன் அப்படின்னா அதில் இருக்கிற காய்களில் இருந்த ஒரு ரெண்டு அவரைக்காய் வந்து நல்லா முத்தி இருந்துச்சு. அதை அப்படியே நான் விட்டுட்டேன். விதைகளுக்காக நான் அப்படியே விட்டுருவேன். ரெண்டு காய் அப்படிங்கிறதுனால பறிக்கிறது கிடையாது. விதைகளாக நான் அப்படியே விட்டுட்டேன். அதை விட்டதில் ஒரு மூணு விதை இருந்துச்சு, அதை இதில் தழுக்க வச்சுருக்கேன். அதுக்கு உரமாக அடுத்து என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து மோர் கரைசல். அடுத்து வந்து நம்ம வந்து பழைய சாதத்தில் இருக்கிற அந்த தண்ணி சேர்த்தோம் அப்படின்னாலும் ரொம்ப சூப்பராக வளரும் செடி. இப்போ இதை ஊற்றிருக்கேன், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் இந்த தக்காளி தக்காளி செடிக்கும் நீங்கள் இதே மாதிரி மெத்தட் ஃபாலோ பண்ணிக்கலாம். இது வந்து கத்திரிக்காய் செடி. கத்திரிக்காய் செடிக்கு வந்து சாதம் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லாவே நமக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கும். இது எல்லாமே காய்கறி வேஸ்ட். காய்கறி வேஸ்ட்டை நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா தூர போடாமல் அப்படியே நீங்கள் ஒரு ரெண்டு நாளைக்கு இதில் தண்ணி ஊற்றி வச்சு சோக் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ஊறின தண்ணியை நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா செடிகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து மூணாவது டிப்ஸ். இந்த மாதிரி காய்கறி கீரைகள் எல்லாமே வாங்குறத நம்ம என்ன செஞ்சிடணும் அப்படின்னா அப்படியே வச்சுட்டு தண்ணி சேர்த்து வச்சுக்கோங்க. தண்ணி சேர்த்து மூடிலாம் வைக்க வேண்டாம். அப்படியே நான் வந்து வெளியில் கார்டன் பக்கத்துலேயே வச்சுருக்கேன். வீட்டுக்குள்ளே வச்சோம்னா நமக்கு ஸ்மெல் வரும். அதனால் நீங்கள் வெளியில் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு நாள் நல்லா என்ன செய்யணும் அப்படின்னா அந்த தண்ணி வந்து புளிச்சிடும். அந்த வெங்காயத்தொலி எல்லா காய்கறி தொலியுமே நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது நல்லா புளிச்சிருச்சு பாருங்கள். அந்த முறை முறையாக வர ஆரம்பிச்சிட்டு ரெண்டு நாள் ஆயிடுச்சு. ரெண்டு நாள் ஆனதுக்கப்புறமா இந்த தண்ணியை நீங்கள் வந்து செடிகளுக்கு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லா வகையான செடிகளுக்குமே யூஸ் பண்ணலாம். நம்ம வெஜிடபிள் செடிகள் மட்டும் இல்லாமல் தென்னை மரம், மாமரம், என்ன மரங்கள் இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த காய்கறி தண்ணி வந்து எல்லா செடிகளையும் யூஸ் பண்ணுங்கள். இந்த மோர் கரைசல், அதுக்கப்புறமா சாதம் எல்லாமே இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்க்கு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்லா பூக்க ஆரம்பிச்சிடும். பாருங்கள், இது வந்து நல்லா பூக்க ஆரம்பிச்சிட்டு கத்திரிக்காய். அதுக்கப்புறமா இதுக்கப்புறமா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அடுத்த ஒரு டிப்ஸு பார்க்கலாம். கத்திரிக்காய் செடி வந்து நல்லா காய்க்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. இது வந்து அவரைக்காய் செடி. நம்ம போட்ட விதையை வந்து நல்லா வளர்ந்துருச்சு. இது வந்து நல்லா கொடியாக வளரும். இது பாருங்கள், நான் அப்படியே விதைக்கி விட்டுருக்கேன். இது வந்து நல்லா முத்திடும். இன்னும் ரெண்டு நாள் கழித்து. ரொம்ப அவசரமாக நமக்கு தேவைப்பட்டுச்சு ஒரு ரெண்டு காய் வேணும்னா நம்ம பறிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா விதைகளுக்கு நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து அப்படியே விதையாகவே மாறிடும். நம்ம விதைகளை வந்து கடையில் போய் வாங்க வேண்டாம். நல்லா வீட்டில் வளர்க்குற செடியிலேருந்தே விதைகள் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு நிறைய காய்களும் நல்லா காய்க்க ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து நான் வந்து ஏற்கனவே அந்த காய்கறி தண்ணி வந்து செடிகளுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதுவும் அந்த அவரைக்காய் செடி இதுக்கும் யூஸ் பண்ணியாச்சு. இந்த தண்ணி நம்ம வந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். வாரத்துக்கு ஒரு ரெண்டு வாட்டி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மெத்தடு யூஸ் பண்ணோம் அப்படின்னா செடிகள் எல்லாமே நல்லா வளர ஆரம்பிச்சிடும். பாருங்கள், நான் வந்து ரெண்டு நாள் போட்ட விதை நல்லா வளர ஆரம்பிச்சிச்சு. இதில் எல்லாமே நான் வந்து இருந்த வெண்டைக்காய் விதெல்லாம் இருந்துச்சு கொஞ்சம், அதையும் நான் என்ன செஞ்சிட்டேன் அப்படின்னா சேர்த்துட்டேன். இதுவும் காய்கறி தண்ணி தான் சேர்த்துருக்கேன். எந்த செடி ஃபஸ்ட்டு வளருது அப்படின்னு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக போட்டிருக்கேன். வெண்டை விதையும் போட்டிருக்கேன், அவரைக்காயும் போட்டிருக்கேன்.
இது வந்து ஆரஞ்சு பழம். பார்க்க வந்து நமக்கு வந்து எலுமிச்சம்பழம் மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து ஆரஞ்சு. இது வந்து சின்ன சைஸில் தான் இருக்குது. இப்போ பூக்கள்லாம் இப்போ தான் வந்திருக்கு. இதுக்கும் நான் செஞ்சுருக்கேன். எலுமிச்சம்பழம் மாதிரியே இருக்கும், ஆனால் இலைகள் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஒரு நாலு காய் காய்ச்சிருந்துச்சு. இதுக்கும் அதே மருந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ தென்னை மரத்துக்கு மீதி இருக்கிற அந்த கழிவோடு சேர்த்து நான் என்ன செஞ்சிட்டேன் அப்படின்னா போட்டுட்டேன். தண்ணியெல்லாம் அதில் யூஸ் பண்ணிவிட்டு மீதி இருக்கிறத அப்படியே போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து வீட்டுக்கு வந்து தோசை மாவுலாம் அரைக்கிறதுக்கு அரிசி களைஞ்ச தண்ணி வச்சுருப்போம். அப்படி இல்லைனா டெய்லி நம்ம வந்து அரிசி உளுந்து எல்லாமே யூஸ் பண்ணுவோம். அதை கழுவுன தண்ணி, அதுக்கப்புறமா காய்கறி வெட்டிட்டு அதை கழுவுன தண்ணி, அது எல்லாமே நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா செடிகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மாட்டு தொட்டிக்கு நம்ம அதிகமாக கொடுக்காம வீட்டில் நம்ம மரங்கள் செடிகள் இருந்துச்சு அப்படின்னா இதை அப்படியே நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படின்னா செடிகளுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அது நேச்சுரல் ஃபெர்டிலைசராக மாறிடும். இப்போ வெங்காயம் பூண்டு எல்லாமே உரிச்ச தொலி இருக்குது, அப்புறம் முட்டை தொலி எல்லாத்தையுமே நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அதில் வச்சு இதையும் ஒரு ரெண்டு நாள் நம்ம என்ன செஞ்சிடணும் அப்படின்னா அப்படியே வச்சுட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா முறை பொங்கி வர்றப்ப அந்த செடிகளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூடி ரெண்டு நாள் அப்படியே வச்சுடுங்க. அப்போ தான் அது வந்து நல்ல உரமாக மாறும். ஒரு நாள் மோர் கரைசல், அடுத்து காய்கறி கரைசல், இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஒவ்வொரு நாள் ஒவ்வொன்று கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் இந்த மாதிரி உர தண்ணி கொடுங்க. ரொம்ப சூப்பராக வளரும் வீட்டில் இருக்க செடிகள் எல்லாமே. முக்கியமாக வெஜிடபிள்ஸ் வச்சுருந்தீங்கன்னா இதை ஃபாலோ பண்ணுங்கள். மற்ற செடிகளுக்கு கூட ரொம்ப அதிக அளவு தேவைப்படாது. வெஜிடபிள்ஸ் இருக்க செடிகளாக இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து சோ சாதம் வடித்த தண்ணி, அதுலேயும் கஞ்சி தண்ணியிலே நான் என்ன செஞ்சிட்டேன் அப்படின்னா வெங்காயம் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே ஒரே நாள் எடுத்ததில்லை, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்றப்ப நான் எடுத்ததை உங்களுக்கு வந்து கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். இப்போ இந்த தண்ணியில் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா காஃபி பவுட்ரு யூஸ் பண்ணிக்கலாம். டீ தூள் இல்லாமல் காஃபி தூள் இருந்துச்சு அப்படின்னா காஃபி தூள் ஒரு கைப்பிடி போட்டு கொடுத்தோம் அப்படின்னா அந்த கலர் எல்லாம் மாறிடும். இப்போ நான் வந்து காஃபி தூள் எடுத்திருக்கேன். இது வந்து எக்ஸ்பயர் ஆன காஃபி தூள், அதனால் நம்ம யூஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால செடிகளுக்கு உரமாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த தண்ணியை ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த காஃபி தூள் இந்த தண்ணியில் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இதையும் நல்லா ஊற வச்சுட்டு ரெண்டு நாள் கழித்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா செடிகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன் இந்த தண்ணி எல்லாத்தையும். இது எல்லாத்தையுமே நான் வந்து ஒரு வாளிக்கு மாற்றிட்டு அதை ஒரு ரெண்டு நாள் நல்லா ஊற வைக்கணும். நல்லா ஊறினதுக்கப்புறமா அந்த தண்ணிகளையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா செடிகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஒரு natural fertilizer, இயற்கையான உரங்களை நம்ம வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் சாணம் இருந்துச்சுனாலும் நம்ம அதையும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். மாட்டு சாணம் மாட்டு சாணம் ஆனால் அளவோடு யூஸ் பண்ணணும். ரொம்ப ஹீட் வச்சுட்டோம் அப்படின்னா செடியெல்லாம் வம்பாயிடும். பாருங்கள், இந்த இப்போ காஃபி பவுட்ரு போட்ட தண்ணி வந்து ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு, நல்ல உரம் வந்துடுச்சு. இதை நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா செடிகளுக்கு ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா எக்ஸஸாக இருந்துச்சு அப்படின்னா அதுலேயும் நீங்கள் என்ன செஞ்சுங்க, தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி எல்லா செடிகளுக்குமே இந்த கரைசலை ஆட் பண்ணிடுங்க. நான் வந்து எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டேன்.
காய்கறி செடி எல்லாமே சூப்பராக உரம் விட்டு வச்சாச்சு. இனிமே அடுத்து இது எப்படி வளர்ந்துருக்கு அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் ஒரு காய் பாருங்கள், நல்லா வந்துடுச்சு. விதைக்கு விட்டுருந்தேன், நல்லா விதையாக ஆயிடுச்சு. சரி, இதில் இருந்து இந்த மூணு விதை இருக்குது. இதில் இந்த மூணு விதையை நான் என்ன செஞ்சிட்டேன் அப்படின்னா அப்படியே டைரெக்டாக எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் வச்சு என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா வளர்க்க போகிறேன். அதுக்கு மண்ணை தோண்டி வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். மண்ணை தோண்டிட்டு அந்த விதைகளை அப்படியே வச்சுனேன். காயெல்லாம் வைக்கல, அது நல்லா ட்ரை ஆகிடுச்சு, முத்திடுச்சு. இதை அப்படியே மூணையும் வச்சாச்சு. இது எப்படி வளர்ந்து பூத்துருக்கு அப்படிங்கிறதையும் நான் லாஸ்ட்டில் காமிக்கிறேன். இதெல்லாம் களை செடிகள். களை செடி எல்லாத்தையுமே எடுத்துட்டோம் அப்படின்னா செடிகளுக்கு வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதுலேயே அந்த உர தண்ணி நான் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணி செடி நல்லா வளர ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து இந்த மருந்தெல்லாம் தெளித்ததுக்கப்புறம் பாருங்கள், எனக்கு வந்து பூக்கள் கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கு. இதுக்கு முன்னாடி பூக்கள் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. மருந்து உரம்லாம் சேர்த்ததுக்கப்புறமா பூக்கள் கொஞ்சம் நல்லா அதிகமாக ஆயிடுச்சு. அதனால் திரும்பவும் இதெல்லாம் நான் என்ன செஞ்சிருந்தேன் அப்படின்னா உரங்கள் சேர்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி இயற்கையான முறையில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாமே நல்லா காய்ச்சிருக்கு. ஒரு மூணு காய் நாலு காய் வந்திருக்கு. இப்போ பாருங்கள், இது உரங்கள் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் எடுத்தது எவ்வளோ பூக்கள் பூத்துருக்குன்னு பாருங்கள். இந்த டயத்துலேயும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா மோர்க்கரைசல் மூணு விதை நட்டிருந்தேன். அந்த மூணு விதையுமே பாருங்கள் இப்போ நல்லா வளர்ந்து நல்லா பூக்கள் வர ஆரம்பிச்சிச்சு. இந்த டயத்தில் நம்ம மோர்க்கரைசல் கொடுத்தோம் அப்படின்னா இன்னும் நல்லா பூக்கள் உதிராமல் காய் நிறைய காய்க்கும். இந்த வீடியோவில் நெக்ஸ்ட்டு வந்து இது எப்படி காய்ச்சிச்சு அப்படிங்கிறத காமிக்கிறேன். இது புதினா செடி. இது வந்து வத்தல் இப்போ தான் போட்டிருக்கேன். இதுவும் எப்படி மிளகாய் செடி வருது அப்படிங்கிறதையும் நான் காமிக்கிறேன். கீழேயும் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா மிளகாய் வத்தல் காஞ்சதை நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா போட்டேன். அது மொத்தமாக வளர்ந்துருக்கு. இது எப்படி வளர்ந்து எவ்வளோ தூரம் காய்க்குது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு கண் ஷேர் பண்ணுறேன். பொன்னாங்கண்ணி கீரைலாம் நம்ம வாங்கிட்டு நம்ம திரும்பியும் அதை தழுக்க வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா தழுத்துடும். நம்ம வந்து கத்திரிக்காய்க்கு நல்லா உரம் வச்சுருந்தோம். இப்போ பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை நான் விதைக்கி விட்ருக்கேன். அதனால் அது பழுக்கட்டும்னு அப்படியே விட்டுட்டேன். அவ்வளோதான். Thank you.